மிகுந்த மரியாதைக்கும் உரிய பொதுச் செயலாளர் அவர்களுடைய உத்தரவின் அடிப்படையில் இங்கே நடைபெறுகிற மாநகராட்சி, இந்து சமய அறநிலைத்துறை, திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம், இங்கே இருக்கிற கோயில் நிர்வாகம், போக்குவரத்து, குடிநீர் வசதி, மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தராதது, வரி உயர்வு, இப்படி எல்லா பிரச்சனைகளையும் மக்களுடைய கவனத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற திருப்பத்தூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எங்களுடைய அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அன்புக்குரிய இனிய சகோதரர் திரு KC Veeramani அவர்களையும், எனக்கு முன்பாக வரவேற்புரையாற்றிய நகர செயலாளர் JS செல்வம் அவர்களையும், மாவட்ட அம்மா பேரவையுடைய செயலர் திரு பெருமாள் நகர் ராஜன் அவர்களையும், காலத்தின் அருமையை கருதி இங்கே வருகை தந்திருக்கிற கழக நிர்வாகிகள் அத்தனை பெயரையும் நான் குறிப்பிட்டதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பணிவோடு கேட்டு, காவல்துறை அதிகாரிகளுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோளாக, நாங்கள் நீங்கள் சொல்லுகிற அந்த விதிமுறைகளுக்கெல்லாம் கட்டுப்படுபவர்கள். திமுகவை போல எல்லாவற்றுக்கும் விமர்சனத்திற்கும் விளம்பரத்திற்கும் அரசியல் செய்பவர்கள் அல்ல. மக்கள் நலன் சார்ந்து சொல்ல.